குனூத் வந்து மார்க் அடிப்படை ஃபிக்ஹ் ரீதியாக வந்து இதில் மூணு நிலைப்பாடு இருக்குது. அதனால் நாம் அந்த இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் உள்ள கருத்து முரண்பாடு தானே, அதை அப்படியே சொல்லிடணும். மூணு நிலைப்பாடு இருக்கு. பிறகு சில அறிஞர்கள் அல்லது எந்த கருத்து வந்து சரியா இருக்கும் நம்ம புரியுறோமோ அதையும் சொல்லிடுறேன். மூணு கருத்து இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், குனூத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது இந்த ரமதான் வித்ரோட பட்ட குனூத்தை மட்டும் சொல்றேன், சரியா, வித்ரோட சம்பந்தப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த குனூத்தும் என்ன செய்யலை, அதாவது ஓதவில்லை. குனூத் ஓதியதற்காக வித்திரில் எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பித்அத்னு சொல்றாங்க. இது போல நிறைய நபித்தோழர்கள் வித்திரில் குனூத் ஓதுறது கூட என்னது பித்அத் என்று சொல்லிக்கிறாங்கன்னு ஒரு நிலைப்பாடு என்ன செய்யுது இருக்குது. இன்னொரு நிலைப்பாடு அப்படி என்னன்னு சொன்னால், குனூத் உண்டு, ஆனால் இந்த நீளமான அதாவது நீட்டி துவாவாக ஓதுறாங்களே, பெரிய துவாக்களாக ஓதின குனூத்துண்டு ரசூலுல்லாஹ் வித்திரில் என்ன செய்யலை, ஓதவில்லை. இது ரெண்டாவது நிலைப்பாடு. மூணாவது நிலைப்பாடு என்னன்னா, குனூத்து ஓதலாம், தாராளமாக ஓதலாம், எவ்வளோ என்ன செய்யலாம் ஓதலாம் என்ற மூணாவது நிலைப்பாடு. இதுல வந்து மூணாவது நிலைப்பாடை வந்து நிறைய அறிஞர்கள் வன்மையாக என்ன செய்யறாங்க, கண்டிக்கிறாங்க. என்னது, வித்தருடைய குனூத்தை வித்திரு தொழுதத்தை விட நீட்டுறது, வித்திரு தொழுகிறத்தை விட வித்தருடைய குனூத் என்ன செய்யும், நீளமாக ஆழமாக இருப்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ததில்லை, செய்ததில்லை. அதில் அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்ளணும் என்று இந்த சவுதி அரசில் இருக்கக்கூடிய நிறைய உலமாக்கள் கூட என்ன அதை கண்டித்து இருக்கிறார்கள். அதை வந்து நீங்க அவங்க இருக்கக்கூடிய நிலைப்பாடு ரெண்டாவது நிலைப்பாடு என்ன, வித்திரில் குனூத் ஓதலாம், அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதைத் என்ற அந்த லெவலோட என்ன செஞ்சுக்கணும், சுருக்கமாக முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கிறார். ஆனால் அல்லாஹ் அலம், அம்மா மிகவும் சரி காணக்கூடிய நிலைப்பாடு இந்த முதலாவது இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய அந்த நிலைப்பாடு தான் மிக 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 பொருத்தமானது. அதற்கு பல காரணங்கள். சஹீஹுல் புகாரி சஹி முஸ்லிமே எடுங்க. இந்த புகாரி முஸ்லிம் இருக்கக்கூடிய இதுல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு, அதே போல அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு, அது போல ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு, இது போன்ற பல நபித்தோழர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரவு தொழுகையை அச்சொட்டாக வர்ணிச்சுக்கிறார். இமாம் புகாரி முஸ்லிமும் சஹீஹான ஹதீஸ்களை தேடி என்ன செய்யணும், பதிவு செய்யணும் என்று தேடி பதிவு செய்தவர்கள். குனூத் சம்பந்தமாக இருக்கக்கூடிய சஹீஹுக்கு நெருக்கம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ்கள் கூட ரெண்டு இருக்குது. இமாம் புகாரிய முஸ்லிம் அதை என்ன செய்யல, பதிவு செய்யல. நீங்க புகாரி முஸ்லிம்ல இரவு தொழுகை சம்பந்தமாக எதை எடுத்தாலும் சரி, வித்திருல குனூத் என்ன செய்யாது, வராது. வித்திரு குனூத் சம்பந்தமான ஒரு செய்தி புகாரிலையும் இல்ல, சஹி முஸ்லிம்லையும் என்ன இல்ல. அப்ப தேவை இருந்தும் கூட அதுக்கான செயல்பாடு அவங்களோட சமுதாயத்தில் நடந்து கொண்டிருந்தும் கூட இமாம் புகாரியும் அதை விட்டு விடுகிறார், இமாம் முஸ்லீம் என்ன செய்கிறார், அதை விட்டு விடுகிறார் என்று சொல்ற சந்தர்ப்பத்தை நம்ம பார்த்தோம்னா வித்திருல குனூத் என்பது என்ன இல்லை. சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று சொல்லிட்டு ருக்கூக்கு போறது, இந்த சுஜூதுக்கு போறது மட்டும்தான் என்ன இருக்கின்ற அந்த நிலைப்பாடு தான் மிக சரியானது. ரெண்டே ரெண்டு அறிவிப்பு வருது. அந்த ரெண்டு அறிவிப்புமே மிக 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 பலகீனமான அறிவிப்பு என்ற நிலைப்பாடு மிகவும் சரியானது, ஒரு விரிவான ஒரு தலைப்பு. ஆனால் இதில் நீங்க கருத்து என்று எடுத்துக்கிட்டீங்கன்னா முதலாவது நிலைப்பாடு, ரெண்டாவது, மூணாவது நிலைப்பாடு இருக்கு. மூணாவது நிலைப்பாடு கொஞ்சம் உண்மையை விட்டு மிகவும் தூரமானது. ரெண்டாவது நிலைப்பாட்டில் கணிசமான அறிஞர்கள் என்ன செய்றாங்க, அல்லாஹ் மதினி மட்டும் என்ன செய்யுங்க ஓதுங்க, அல்லது சின்ன துவாக்களை மட்டும் என்ன செய்யுங்க ஓதிட்டு ருக்குக்கு போங்கன்றதுல கணிசமான அறிஞர்கள் இருக்கிறாங்க. முதலாவது நிலைப்பாடு கொஞ்சம் ஹதீஸ் ரீதியாக பார்க்கிற சந்தர்ப்பத்தில் நிறைய ஹதீஸ் கலை அறிஞர்களுடைய நிலைப்பாடாக அது என்ன செய்து இருந்து கொண்டிருக்கு. இதுதான் பிரதர் சுருக்கம். நீங்க இதுல இப்ப சொன்ன விஷயங்களை வச்சு உங்களுக்கு அதான் நீங்க இந்த மூணுல எடுத்து எது உங்களுக்கு பொருத்தமானது என்று விளங்குதோ அதை என்ன செய்யுங்க முடிவெடுத்துக்கங்க. அப்படி வித்தரு குனூத்து ஓதணும் அப்படின்னு முடிவெடுத்தா அவங்க சொல்ற டைம்ல நம்ம என்னது ஆமீன் சொல்றதுதான் என்ன வழிமுறை. அதுக்கு மாத்தமா ஒண்ணும் இல்லை, சத்தம் இல்லாம கையை விட்டுக்குன்னு அப்படி ஒரு குனூத்து உண்டு எந்த அறிஞரும் சொன்னதா என்ன இல்லை. குனூத்து ஓதணுன்றாங்க, இந்த மூணுல இல்லாத ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கிறாங்க. என்னன்னா கையை விட்டுட்டு இருக்கேன்னு அவர் ரப்பனா லக்கெல்லாம் சொல்ற மாதிரி குனூத்து ஓதுறது, இவர் அது குனூத்தை நம்பணும், அதுக்கு பிறகு என்னது சுஜூது போகணும். இப்படி ஒரு சப்ஜெக்ட் என்ன இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் எனக்கு தெரிஞ்ச சலப்புகள்ல ஒருத்தர் என்ன செய்யல சொல்லல. ஒன்றில் முதலாவது நிலைப்பாடு, அல்லது ரெண்டாவது கையேந்தி அவர் அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதீத்துன்னு சொல்லக்குள்ள என்ன நம்ம ஆமீன் சொல்றது, அல்லது மூணாவது என்ன இந்த நீட்டமான குனூத்து ஓதி ஆமீன் சொல்றது. இதுதான் சமுதாயத்தில் இருந்தீங்க. ஒன்றும் இல்ல, சமியல்லாஹு லிமன் ஹமிதா அப்படி என்றாங்க. இமாமும் அல்லாஹ் மஹதினி சத்தம் போட்டு ஓதுறது இல்ல, மாமும் சத்தம் போட்டு ஓதுறது இல்ல, அல்லது இமாம் சத்தம் போட்டு ஓதுறது மாமுங்கள் ஒண்ணுமே என்ன செய்யறது இல்ல சொல்றது இல்ல. அப்படி இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத்து ஓதினா பின்னால் ஆமீன் சொன்னதுதான் என்ன ஹதீசுகள்ல வரக்கூடிய செய்தி. ஷேக் அல்பானி அதை சஹீஹ் என்ன செய்யற சொல்றார். எனவே வித்ருடைய குனூத்தை பொறுத்த வரைக்கும் முதலாம் நிலைப்பாடு மிகவுமே உண்மைக்கென நெருக்கமான ஒரு நிலைப்பாடு. அதாவது குனூத்து என்றது வித்ருல இல்லை அப்படி என்பது. அல்லாஹு அலம்.